ஜெய ஜெய சங்கரம், ஹரஹர சங்கரம், மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் நம்ம இந்த ஒரு காரியம் வந்து நடக்குமா நடக்காதா, அது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட ஒரு ரெண்டு மூணு பிரச்சனைகள் வந்து இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு தெரியாமையே நம்மிடம் கூட ரெண்டு மூணு பிரச்சனைகளோ கோவப்படுவதோ இதை போன்று ஏதாவது ஒன்று வந்து இருக்கலாம். அப்படி நம்ம வாழ்க்கையில் நடக்கவே நடக்காதையும் நம்ம நினைத்தது எதுவுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி நம்ம கைவிட்ட அந்த விஷயங்கள் கூட நடப்பதற்கும் எண்ணற்ற வழிபாடுகளும் எண்ணற்ற பூஜைகளும் எத்தனையோ கோவில் குளங்களுக்கும் நம்ம வந்து ஏறி வந்திருப்போம். அதனால் கை கொடுக்காத அந்த ஒரு விஷயம் நமக்கு வந்து நடப்பதற்கு நம்ம இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் கூறிட்டு வந்தாலே போதுமாங்க. இந்த ஒரு மந்திரத்தில் அவ்வளவு சக்தி வந்து இருக்கான். இது காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தருக்கு அறிவுறுத்தின ஒரு எளிய மந்திர பரிகாரம் தான். இந்த ஒரு மந்திர பரிகாரத்தை நீங்கள் பண்ணிட்டு வர்றதுனால அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் அதிக அளவில் ஏற்படுமா. இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் மட்டும் கூறாமல் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க அனைவருமே கூட்டு பிரார்த்தனையுடனோ இல்லைனா நீங்கள் மட்டுமாவது கண்டிப்பாக கூறிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்காலமும் உங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலமும் அதிக அளவில் மாறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு வந்து இருக்குது. இந்த ஒரு மந்திரத்தை நம்ம எடுத்துக்கொண்டாலே காலையில் தான் கூறணும், மாலையில் தான் கூறணும், இரவில் தான் கூறணும்னு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அந்த மந்திரத்தை முழுசாக நம்பணும். உங்களுடைய மனது முழுக்க அந்த மந்திரத்தை ஏற்றி கொண்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தையோ இல்லைனா அந்த மந்திரத்துக்குரிய தெய்வத்தையோ உங்கள் மனசில் வர வச்சுட்டு அந்த ஒரு மந்திரத்தை வெளிப்படையாகவோ இல்லைனா மனதிற்குள்ளேயோ கூறி உங்களுக்கு என்ன வேண்டுதலோ உங்களுக்கு என்ன நினைத்தது நடக்கணுமோ அதை வந்து முழு மனதுடன் இதை வந்து பண்ணணுமாங்க. நீங்கள் சும்மா இந்த ஒரு மந்திரத்தை கூறணும் சொல்லியிருக்காங்க அதனால் நம்ம வந்து கூறுவோம், நடக்கோ நடக்கலையோ அதை வந்து அப்புறம் பார்த்துக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிட்டு கூறினீங்கன்னா அது வந்து கண்டிப்பாக வெற்றியை வந்து அடையாது. நம்ம எந்த ஒரு செயலை வந்து பண்ணாலுமே அந்த செயலுக்கு முழுவதுமாக நம்ம வந்து இறங்கி பண்ணணும். அப்படி பண்ணுனா மட்டும்தான் அந்த செயல் வந்து நமக்கு வெற்றி வெற்றி தரும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பிடித்தமான செயலாகவும் அது வந்து மாறும். இது காஞ்சி மகான் சொன்ன ஒரு எளிய பரிகாரம். நீங்களும் இதை வந்து பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்தவங்களையும் இதை வந்து பண்ணிட்டு வர சொல்லுங்கள். இந்த ஒரு மந்திரத்தை கூறுறதுனால எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் தீரும். முக்கியமாக இதுவரை சேராத இருந்த கணவன் மனைவிகளும் சேர்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நீங்களும் இதை பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களையும் இதை வந்து பண்ணிட்டு வர சொல்லுங்கள். இந்த ஒரு மந்திரம் இதுதான். ஓம் ஸ்ரீ அசாத்திய பிரபுவே நம. ஓம் ஸ்ரீ அசாத்திய பிரபுவே நம. ஓம் ஸ்ரீ அசாத்திய பிரபுவே நம. இதுதான் அந்த ஒரு மந்திரம். இதை நீங்களும் கூறிட்டு வாங்க. இதனால் மிகப்பெரிய அளவுக்கு நன்மைகள் வந்து ஏற்படும். இந்த ஒரு மந்திரத்தை இவங்க தான் கூறணும் அவங்க தான் கூறணும்னு இல்லை. பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தாலும் இந்த ஒரு மந்திரத்தை நம்ம கூறுறதுனால நமக்கு பிரச்சனைகள் வந்து வராமல் இருக்கும். எந்த ஒரு நேரத்துலையும் இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு வரலாம். முழு நம்பிக்கையுடன் மன தைரியத்துடன் இதை நீங்கள் கூறுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வந்து கிடைக்கும்.